வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணுற போது கேண்டிடேட் செய்கிற டாப் டென் மிஸ்டேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணினா உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்பீட் ப்ளஸ் ரிசல்ட் இரண்டுமே இம்ப்ரூவ் ஆகும். இது பிகினர் ப்ளஸ் சீரியஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் இருவருக்குமே யூஸ்ஃபுல். மிஸ்டேக் ஒன், ஒரே நேரத்தில் அனைத்து எக்ஸாமுக்கும் படிக்க முயற்சி. இந்தியன் கவர்மெண்ட் எக்ஸாம் ரொம்பவே வெரைட்டியாக இருக்கும். ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எல்லாத்துக்கும் சிலபஸ் பேட்டர்ன் வேற. சொல்யூஷன், ஒரு எக்ஸாம் செலக்ட் பண்ணுங்க. முதல்ல கம்ப்ளீட் ப்ரிப்பரேஷன், பிறகு மற்ற எக்ஸாம்ஸ். மிஸ்டேக் டூ, சிலபஸ் படிக்கிறதுக்கு முன் யூடியூப் ரோமிங். பல பேர் முதல்ல வீடியோஸ் பார்ப்பாங்க, டெக்ஸ்ட் புக் ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க. சொல்யூஷன், சிலபஸ் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, டாபிக்ஸ் லிஸ்ட், அப்புறம் YouTube videos. Mistake three, previous year questions ignore பண்ணுவது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் exam pattern, difficulty level, frequently asked topics காட்டும். சொல்யூஷன், வீக்குக்கு two days previous year question make பண்ணுங்க. மிஸ்டேக் ஃபோர், நோட்ஸ் எழுதாமல் ரிவைஸ் பண்ணாமல் இருப்பது. நோட்ஸ் இல்லாமல் படித்தது மறந்து போய்விடும். Solution, own shorts notes, one page summary, weekly revision. Mistake five, daily study targets இல்லாமல் படிப்பது. ரேண்டமாக படித்தா மோட்டிவேஷன் ட்ராப் ஆகும். Solution, daily schedule, one hour maths, one hour reasoning, one hour G A, thirty minutes mark correction. Mistake six, mock டெஸ்ட்டையே avoid பண்ணது. அதுதான் எக்ஸாம் ப்ராக்டிஸ். பல பேர் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக வருதுன்னு மார்க் டெஸ்ட்டே ட்ரை செய்யவே மாட்டாங்க. சொல்யூஷன், லோ ஸ்கோர் வந்தாலும் பரவாயில்லை, daily one mock test, three months later huge improvement. Mistake seven, fake motivation videos அதிகம் பார்ப்பது. மோட்டிவேஷன் டென் மினிட்ஸ் தான் ஒர்க் ஆகும். Actual result consistent study. Solution, motivation, discipline, daily study, inspiring speech. Mistake eight, material அதிகம் வாங்குவது. ஒன் எக்ஸாமுக்கு பத்து புக் எடுத்தால் கன்ஃபியூஷன் தான். Solution, one book plus previous year question plus mock test, இதுதான் enough for any exam. Mistake nine, current affairs wrong approach. பல பேர் one year current affairs study பண்ண முயற்சிப்பாங்க, burn out. Solution, last six months C A only plus monthly P D F. Mistake ten, Health, sleep care பண்ணாமல் preparation, late night study, low energy, poor performance. Solution: seven hour sleep, thirty minutes walk, healthy food, better concentration. அதாவது சிலபஸ் தெரிந்து படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முக்கியம், mock test daily, notes revision compulsory, over stress, over material avoid பண்ணணும். இதுதான் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற போது கேண்டிடேட் செய்கிற காமன் மிஸ்டேக்ஸ். நீங்கள் இதை அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ப்ரிப்பரேஷன் லெவல் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த மாதிரி மேலும் யூஸ்ஃபுல் கண்டென்ட் வேண்டும் என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.